சோத்திரம். Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, மந்த புத்தி என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் என்ன? அதாவது சொல்லுவாங்க, அந்த எருமாட்டு தயிரை சாப்பிட்டீங்கன்னா, நெய் சாப்பிட்டீங்கன்னா மந்தமாக இருக்கும்பாங்க. என்னன்னு தெரியல, ஃபுல்லாக சாப்பிட்டா மந்தமாக இருக்குது அப்படின்னு தூக்கம் வருது, ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்கும்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, இப்போ யாருக்கு நான் அந்த இதுனா, ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லிக்கொண்டு ரட்சிப்பின் போர்வையில் இருந்து கொண்டு பேர் கிறிஸ்தவ சமுதாயம் 2 என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். அதாவது இந்த தலைப்புக்குள்ளே இது ஒரு தலைப்பு. மந்த புத்தின்னு என்னென்னா, அவங்களுக்கு என்ன தான் போதனை பண்ணாலும் அந்த போதனை மண்டையில் ஏறவே ஏறாது. ஜாதி பார்க்கக்கூடாதுன்னு போதனை பண்ணால் ஜாதி பார்க்கத்தான் செய்வாங்க. இப்படி காலை கழுவணும் திருவந்திருக்கும் போனால் மாட்டாங்க. அப்புறம் பாவரிக்கை இப்படி தான் ஊழியக்காரர்களும்பா தேவனுக்கும்பா தேவசனும்பா பாவரிக்கை செய்யணும். யோசுவா 7:19 இந்த மாதிரி மத்திய மார்க்கு இந்த தங்கள் பாவங்களை வெளியரங்கமாக அறிக்கப்பட்ட ரோமர் எழுதியிருக்கு. அதை சொன்னாலும் புரியாது. அப்புறம் அடுத்தவன் என்ன சொன்னாலும் அதை நம்பிடுவாங்க. ஒருத்தன் மேலே ஒரு தப்பு சொல்கிறோம்னா கண்ணால் பார்க்கணும், காதால் கேட்கணும், தீர விசாரிக்கணும், நேருக்கு நேராக பார்த்து கையங்காலம் பிடிக்கணும். அதான் தெளிந்த புத்தி. மந்த புத்தி வந்து கண்ணால் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளோ தான் உதவி செஞ்சுருந்தாலும், எவ்வளோ தான் நன்மை செஞ்சுருந்தாலும், நம்மளை பற்றி ஏதோ ஆவிக்குரிய கனிகளால் அவள் அறிகிறான் இருக்குல்ல, எவ்வளோ நற்கனிகள் இருந்தாலும் தெரியாமல் மூடத்தனமாக ஒரு முட்டாத்தனமாக மந்த புத்தி, அதாவது மந்தத்தனமாக இருப்பாங்க. என்ன தான் போதனை பண்ணாலும் போதனை அவங்களுக்கு ஏறாது. ரெண்டாவது எப்படின்னா, அவங்களுக்கு வந்து புரியக்கூடிய தன்மை இருக்காது. ஜென்ம சோகம் இருக்கிறதுனால அவங்களுக்கு புரியாது. அவங்க பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருந்தாங்கன்னா பரிசுத்தாவி போதிப்பார். உள்ளே வந்து வேற ஆவி அசுத்தாவியும் வேற ஆவி உள்ளே இருக்கும்போது அது வந்து அவங்கள புரிந்து கொள்ள விடாது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் சொல்ல வச்சு நம்ப மாட்டேன். 2 சாட்சி இல்லை 3 சாட்சி இல்லை கடவுள் தரிசனம் காமிக்கணும். இப்போ ஒரு காரியத்துக்காக ஒரு ஆளை பற்றி சொன்னாங்க, நான் நம்பவே இல்லை. ஆனால் ஜெபம் பண்ணி 2 சாட்சி சொல்லி 3 சாட்சி சொல்லி அதுக்கப்புறம் ஆண்டோட ஜெபம் பண்ணி கேட்டு அந்த தரிசனம் வந்த அப்புறம் தான் ஆஹா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி நம்பினேன். இதுதான் தெளிந்த புத்தி. அப்போ மந்த புத்தி உள்ளவங்களுக்கு என்னென்னா, யார் சொன்னாலும் புரியாது, கடவுளே வந்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா மந்த புத்தி உங்களுக்கு என்ன போதனை பண்ணாலும் போதனை ஏறாது, அது வேஸ்ட்டு. இவர்கள் மந்த புத்தி உள்ளவர்கள். மந்த புத்திக்கு இன்னும் விளக்கம் அதிகமாக சொல்லலாம். ஆமாம், மந்த புத்தி உள்ளவர்களுக்கு வந்து என்னத்தை போதனை பண்ணாலும் போதனை ஏறியாது. அவங்க 2 தலைமுறை 3 தலைமுறை 4 தலைமுறை கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வேத வசனம் புரியாது. சும்மா பிரசங்கம் பண்ணலாம், பாட்டு பாடலாம், ஜெபம் பண்ணலாம், வேலை வேலைக்கு ஜெபம் பண்ணலாம், தசம்பாகம் கொடுக்கலாம், ஆலயம் கட்ட ரூபா கொடுக்கலாம், பணிவிடை பண்ணலாம், ஊழியக்காரங்களுக்கு வந்த ஊழியக்காரங்களுக்கு பூரா காணிக்கை கொடுக்கலாம், என்னன்னாலும் செய்யலாம். ஆனால் மந்த புத்தி உள்ளவங்களுக்கு நம்ம என்ன வசனம் போதனை பண்ணாலும் போதனை ஏறாது. சொல் புத்தி இருக்காது, சுய புத்தி இருக்காது. அடுத்த ஆள் சொல்றதும் கேட்க மாட்டாங்க. அவங்களா ஒரு முடிவு எடுத்து இப்படி இப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அதை வந்து தீர்ப்பு கொடுத்துருவாங்க. அது வந்து கர்த்தருடைய பார்வையில் அது கோபமாக, அது வந்து அருவருப்பாக இருக்கும், அது ஒரு குற்றமாய் தோணும். அது வந்து மந்த புத்தியில் உங்களுக்கு புரியாது. அது தண்டனை வந்த பிறகு தெரியும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். அல்லேலூயா.